மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான். அவ்விருவரும் ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவரிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அத்தகைய இறைவனை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் நம்மை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை கூறுங்கள். இதனால் அல்லாஹு தாலா உங்களுடைய செயல்களை சீராக்குவான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். யார் அல்லாவிற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள். வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வேதத்தின் வரிகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் எவையெல்லாம் புதியதாக உண்டாக்கப்பட்டதோ அவை அனைத்தும் பிதுஆ, ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு. அந்த வழிகேடு நாளை மறுமையில் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற செய்தியை நினைவுபடுத்தியவனாகவும், அல்லாஹ்வுடைய புனிதமான ரமலான் மாதத்தில் அவனுக்காக நோன்பை நோற்றவர்களாகவும், அவன் நம் மீது கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தவாறு அமைத்துக் கொள்வதற்காக இங்கு ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்ல ரஹமானுடைய சாந்தியும் சமாதானமும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனில் கூறுகிறான், யௌமல்லா யன்ஃபஹு மால வலா பனூஹு இல்லா மன் அத்தல்லாஹு பி கபிலி சலீம். நாளை மறுமையில் நாம் அனைவருமே சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது அல்லவா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், நாளை மறுமையில் என்னிடத்தில் நீங்கள் வரும் பொழுது தூய்மையான உள்ளத்தோடு வர வேண்டும். அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான், மறுமையில் நான் உங்களை சந்திப்பது உறுதிப்பா. அந்த சந்திப்பின் பொழுது உங்களுடைய கல்பு இருக்கிற உள்ளம், அந்த உள்ளம்தான் தூய்மையாக இருக்க வேண்டும். மாறாக உங்களுடைய பொருளாதாரம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய மக்கட்செல்வம் எனக்கு தேவை கிடையாது, யார் என்னை ஏற்றுக்கொண்டுள்ளீர்களோ, அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்ற எண்ணத்தில் வாழுகின்ற மக்களுக்கு அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா, நம்முடைய கல்வை தூய்மையாக்க வேண்டும். பொருளாதாரம் தேவையில்லைங்க, மக்கள் தேவையில்லைங்க என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் நினைவுபடுத்துகிறாங்க, நாளை மறுமையில் ஒரு அடியான்ட்ட வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தொலைவு இருக்கு இல்லைங்களா, அவ்வளோ தொலைவுமே தங்கமே வைத்திருந்தாலும் கண் கற்பனையில் கொண்டு போக முடியாதுங்க. அவ்வளோ பொருளாதாரம் இருந்தாலுமே இறைவா இதை வைத்து கொண்டு எனக்கு சொர்க்கத்தை தா என்று கேட்டால் அல்லாஹ் சொல்லுவா, எனக்கு செல்வம் தேவை கிடையாது. பூமியில் உள்ள அனைவருமே நரகத்தை தூக்கி போற்று இறைவா, எனக்கு மட்டும் சொர்க்கத்தா என்றால் அல்லாஹ் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எந்த சொர்க்கத்தை நாம் ஆசைப்படுகிறோமோ நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது எந்த சொர்க்கத்திற்காக இந்த உலகத்தில் அவனுக்காக நாம் இங்கு ஒன்று குழுமி இருக்கிறோமோ, அவனுடைய கடமைகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்கிறோமோ, அத்தகைய மக்களாகிய நமக்கு அல்லாஹ் சொல்கின்றான், உங்கள் உள்ளங்களை நீங்கள் தூய்மையாக்கி கொள்ளுங்கள். அந்த தூய்மையான உள்ளம்தான் நாளை விசாரிக்கும் பொழுது மிக இலகுவாக பதில் சொல்லும். அதனால தான் வெற்றி கிடைக்கும். பாவமான காரியங்கள் இருக்கிறதா, அநியாயமான காரியங்கள் எல்லாம் உள்ளத்தில் இருக்கிறதா, அதற்கெல்லாம் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள், சொர்க்கத்திற்கு இலகுவாக செல்ல முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தாலா மேலும் சொல்கின்றான் குரான்ல, வா ஊர்ஃபிலத்துல் ஜன்னத்துல் லில் முத்தகீன். யார் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுகிறார்களோ, இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு அடியான் அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் அருகிலே கொண்டு வரப்படும். நம்ம விசாரணையில் மனுஷன் மைதானம் நிற்கும் பொழுதுனா நம்ம நின்றுருக்கோம் வச்சுக்கோங்களேன், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக இருந்து கல்பு தூய்மையாக இருக்குமேயானால் அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தில் பட்ட கஷ்டமெல்லாம் போதும்பா, நீ எங்கே இருக்கிறியோ அங்கே இரு, உனக்கு அருகாமையில் சொர்க்கத்தை நான் அழைத்து வருகிறேன். யாருக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான்? இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு. இன்று நம்முடைய உள்ளத்தை கேட்டு பாருங்க, இந்த இறையச்சம் என்பது நம்முடைய கல்புல எந்த அளவுக்கு இருக்கிறது, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய பண்புகள் என்பது நம்முடைய கல்புல எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது. அந்த அச்சம் நம்முடைய உள்ளத்துல இருக்குமே ஆனால் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருந்திருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையுமே நாம் எப்படி நடைமுறைப்படுத்தியிருப்போம்? அல்லாஹ்வோட தூதரத்தில் ஒரு கிராமவாசி வரார். ஒரு கிராமவாசி வந்து கேட்கிறாரு, அல்லாஹ்வோட தூதரே, நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், எனக்கு வழிமுறை சொல்லுங்க. ஒரு கிராமவாசி வரார், அல்லாஹ்வோட தூதரே, நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், அதற்கான வழிமுறை சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, நீங்கள் என்ன செய்யணுமா, தாபுதுல்லாஹா, அல்லாஹ்வை வணங்க வேண்டும், லா துஸ்ரிக்கு பிஹி, எந்த சூழலுமே அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருக்க வேண்டும், வயுகீமுஸ்ஸலா, நீங்கள் தொழுகை, கடமையான தொழுகை இருக்கு இல்லையா, அந்த தொழுகை நிலைநாட்ட வேண்டும், வாத்து ஜக்கா, கடமையான ஜக்காத்தை நீங்கள் விநியோகம் செய்ய வேண்டும், மேலும் ரமலான் மாதத்திலே நீங்கள் அல்லாஹ்விற்காக நோன்பு வைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இது சொன்ன உடனே இந்த அடியார் சொல்கிறார், அவ்வளவுதான் சொல்லிட்டு இதை தவிர நான் வேறு எதையுமே கூட செய்ய மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? அல்லாஹ்வை வணங்கணுங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாதுங்க, தொழுகை தொ தொழ வேண்டுங்க, தான தர்மம் செய்யணுங்க, நோன்பு வைக்கணுமா, இந்த காரியங்கள் என்னிடத்துல எந்த குறையும் வராது, இவற்றை நான் சரியாக செய்வேன் என்று சொல்லி அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்லிட்டு அந்த சாபி என்ன பண்றாரு, எந்திரிச்சு போயிடுறாரு. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அலா ரஜுலுன், மக்களே பாருங்க, மீன் அஹலில் ஜன்னா, இவர் சொன்ன அடிப்படையில் நடப்பாருங்க, சொர்க்கவாசிகள் யாரை பார்க்கணுமா, இந்த அடியானை பார்த்து கொள்ளுங்க. ஒரு அடியார் வரார், அல்லாஹ்வுடைய பயத்து கேட்கிறாரு, நான் எந்த அமலை செய்தால் நான் சொர்க்கம் செல்ல முடியும்னு சொல்லும் பொழுது இலகுவாக சொல்றாங்க, இணை வைக்காதப்பா, அல்லாஹ்வை வணங்குப்பா, தொழுகையை சரியா பேணிக்கொள்ளு, தான தர்மம் செய்யு, உன் மீது கடமையாக்கப்பட்ட நோன்பை நீ வைத்துக்கொள், போதுமானது, நீ இலகுவாக சொர்க்கம் செல்லலாம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்றாங்க, சொர்க்கவாசியை பார்க்கணுமா, இந்த அடியாரை பாருங்கள். இன்று நம்முடைய நமக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எவ்வளவு கட்டளை போட்டிருக்கிறான், எவ்வளவு செயல்பாடுகளை எல்லாம் நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். அந்த கடமைகள் எல்லாம் நம்ம இடத்துல சரியாக இருக்கிறதா? ஒரு சாபி வரார், மார்க்கத்தை அப்பதான் புரிஞ்சுக்கிறாரு, கேட்கிறாரு, இதை நான் சரியாக செய்வேன் என்று போறாங்க. பல வருடங்களாக இந்த மார்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே, அல்லாஹ்வை பற்றி தெரியாதா? தர்காவுக்கு போறதை பற்றி தப்புன்னு தெரியாதா? தொழுகைக்கு வரலனா சக்கர் என்கின்ற நரகம் இருக்கு என்பதை நமக்கெல்லாம் தெரியாதா? ஒரு பாவமான காரியம் செஞ்சாக்கா அல்லாஹ் தண்டிப்பான் என்பது தெரியாதா? எல்லா காரியங்களும் தெரியும், ஆனால் நான் என்னுடைய கா என்னுடைய காரியங்கள் எல்லாம் விலக மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன் என்று சொன்னால் நாம் உண்மையிலேயே அல்லாஹ்வை அஞ்சுகிறோமா? அல்லாஹ்வுடைய அச்சம் நம்ம உள்ளத்துல மிக ஆழமாக இருக்குமே ஆனால் நம்முடைய நிலை இப்படிதான் இருக்குமா? யார் ஒருவர் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு அதிகமான நன்மைகள் இருக்குது, சொர்க்கமே அருகில் வருதுனாக்கா நம்ம நிலையை ஒப்பிட்டு பாருங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் நம் அனைவருக்குமே தெரியும், ரமலான் மாதத்தில் நோன்பு வச்சிருக்கோமா இல்லையா? இந்த நோன்பு ஏன் கடமைன்னு கேட்டாக்கா எல்லாருமே சொல்லுவோம், அல்லாஹ் குர்ஆன் சொல்றாங்க, யா அய்யுஹல்லஸீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, குத்திப அலைக்கும் ஷியாம் கமா குத்திப அலல் லஸீன மின் கபலிக்கும், உங்கள் முன்சென்ற சமுதாய மக்கள் மீது நோன்பு கடமையாக இருந்ததுப்பா, அதே மாதிரி குறிப்பிட்ட காலம் உங்கள் மீதும் நோன்பு கடமை ஏன் என்று சொன்னால் நம்ம அழகாக சொல்லுவோம், லா அல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்று. யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நோன்பை நீங்கள் வைப்பீர்களே ஆனால் உங்களிடத்துல இரையச்சம் அதிகமாகும்.
கற்பனையில் கொண்டு போய் பாருங்க, இந்த மார்க்கத்துக்கு வந்து ஐந்து ஆண்டு பத்து ஆண்டு ஆயிருக்குமா இல்லையா? பத்து ஆண்டுகளாக நோன்பு வச்சிருக்கோமே, என்னுடைய கல்புல இரையச்சம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு? என்னுடைய உள்ளத்துல அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய பண்புகள் எந்த அளவுக்கு அதிகமாக வெளிப்பட்டிருக்குது? ஒரு சின்ன நடைமுறை போனாக்கா உலக வாழ்க்கையில் பார்க்கும்போது பல்வேறு மேன்மையில் இருக்கிறோம். ஆனால் மார்க்க அறிவில் அந்த மேன்மை இருக்கிறதா? அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் நோன்பை வைப்பீர்களே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஆனால் என்னுடைய உள்ளத்தில் இன்று நான் நோன்பு வைத்திருக்கிறேன், அந்த நோன்பின் மூலமாக இன்று என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ் என்னை பார்ப்பான் என்ற சிந்தனை எல்லாம் இருக்கிறது. நோன்பு முடிஞ்சிருச்சா அல்லாஹ் பார்ப்பானா என்ற சிந்தனை மறந்து போதா இல்லையா? தொழுகை மறந்து போதா இல்லையா? நம்மில் அதிகமான மக்களுக்கு இந்த இறைச்சம் என்பது ரமலான் மாதத்தில் முழுக்கவும் இருக்குதுங்க. ரமலானுடைய பெருநாள் வருது இல்லைங்களா, அந்த பெருநாள் வரைக்குமே அப்படியே அப்படி பல பல வெளிப்படும். ரமலானுடைய அந்த பெருநாளுடைய லோர் தொழுகை பள்ளியை பாருங்க, அது வரைக்குமே பள்ளியில் ரெண்டு சஃப்பு மூணு சஃப்பு இருப்போம். பள்ளிக்கு அதிகமாக வருவோம், என்னென்ன வேலை பள்ளியில் இருக்குது எல்லாம் பார்த்து செய்வோம். ரமலான் அன்று பெருநாள் அன்று லொஹருக்கு பள்ளியில் வந்து பார்த்தாக்கா இமாம் பார்ப்பாரு, யாராவது தொழுகைக்கு இக்காம சொல்ல வருவாரா, யாராவது வந்தால் தொழுதுலாமே என்று ஜமாத் தொழுகைக்காக காத்திருக்கக்கூடிய நிலை வருதுன்னாக்கா இந்த ரமலான் மாதம் எனக்கு தந்த இறைச்சம் அவ்வளவுதானா? ரமலானுக்கு மட்டும்தான் அல்லாஹ் இறைவனா? ரமலான் அல்லாத மாதங்களுக்கு இறைவன் வேற யாராவதா? நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது? ரமலான் என்றாலே எல்லா பண்புகளும் சிறப்பாக வந்துருது. அல்லாஹ் அல்லாஹ் நினைக்கிறது என்ன, அல்லாவுக்காக பள்ளிவாசலுக்கு வர்றது என்ன, என்ன வேலை இருக்குங்க, என்ன வேலை இருக்குங்க, எல்லாம் ஓடி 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 செய்கிறோம். ஆனால் ரமலானை கடந்தவுடன் நம்முடைய கல்பில் இருக்கிற அல்லாஹ்வுடைய சிந்தனை மறந்து போகிறது என்றால் நாம் யாரை ஏமாற்றுறோம்? அல்லாஹ்வை ஏமாத்துறோமாங்க? இல்லை, நிச்சயமாக நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த நோன்பு கூட ஏந்தமா கடமை, உங்கள் மீது நோன்பு கடமைங்க. ஏன் தெரியுமா சொல்லும் பொழுது, ஷர்ரு ரமலானுல் லஸி உன்சில ஃபீ குர்ஆன், இந்த ரமலான் மாதத்தில் தான் நான் உங்களுக்காக குர்ஆனை கொடுத்திருக்கேன்பா. உதல்லின் நாஸ், இது மனிதர்களுக்கு நேர்வழியை காட்டும். வ பையினாத்தில் மின் உதாவல் ஃபுர்கான், அந்த நேர் நேர்வழி என்பது மிக தெளிவாக இருக்கும். அல்லாஹ் சொல்லும் பொழுது ரமலான் மாசம்பா நான் குர்ஆனை கொடுத்திருக்கேன், அதனால தான் உனக்கு ரொம்ப கடமை. இது நேர்வழியை தெளிவாக காட்டும். அந்த நேர்வழியில எந்த பொய் இருக்காது, முன்னுக்கு முன் இருக்காதுன்னு சொல்றானே. நம்மள எத்தனை பேர் இந்த குர்ஆனை இந்த ரமலான் மாதத்துல அதிகமாக படிச்சிருப்போம். அல்லாவுக்காக நோன்பு வைப்போங்க, என்ன பண்ணுவோம்? சாருக்கு எந்திப்போம், சாப்பிடுவோம், நோன்பு வைப்போம், தொழுகைக்கு வருவோம், இன்ன பிற வேலையெல்லாம் செய்வோம்.
ஆனால் அல்லாஹ் எதற்காக நோன்பு வைக்க சொன்னா, குர்ஆனை கொடுத்துருக்கம்பா, அது நேர் வழியை காட்டும்பா, அதை நீ படிச்சினா புரிஞ்சுக்கினா அதன் அடிப்படையில் உன் கல்புல இறையச்சம் அதிகமாக என்று சொன்னானே, அந்த பண்பு அதிகரித்திருக்கா? ஒரு நாளாவது குர்ஆனை எடுத்து படிச்சிருப்போமா? இல்லை படிக்கிறதை கேட்டிருப்போமா? இல்லை குர்ஆனை படிக்க தெரியலைங்க எதையாவது போட்டு யாராவது படிக்க சொல்லி கேட்டிருக்கோமா என்றால் அந்த பண்புகள் வரதில்லையே. மேலும் அல்லாஹ் சொல்லும் பொழுது உங்களில் அம்மாதத்தை அடைந்தவர்கள் நோன்பை நோற்கட்டும் சொல்லிட்டு மேலும் சொல்கின்றான், ஒமன் கான மரீசன், யாராவது நோயாளியாக இருக்கிறீங்களா, இல்லை பயணத்தில் போறீங்களா, நீங்கள் அந்த நோன்பை விட்டுருங்கப்பா. உங்களுக்கு ரமலான் மாதத்துல நோன்பு கடமை தான். ஆனால் நீங்கள் பயணத்தில் இருந்தாலோ ஒரு நோயாளியாக இருந்தாக்கோ நோன்பை விட்டுருங்க. அதற்காக நீங்கள் என்ன செய்யணுமா, வேறு நாட்கள் கணக்கிட்டு வைங்க. ரமலான் முடிஞ்சிருச்சா அடுத்த மாசத்துல நீங்கள் கணக்கிட்டு வைங்க. இன்னைக்கு சொல்லுங்க பார்ப்போம், என்கிட்ட இந்த மாசத்துல மூணு நோன்பு போயிடுச்சுங்க, நாலு நோன்பு போயிடுச்சுங்கன்ட்டு எத்தனை பேர்ட்ட கணக்கு சரியா இருக்குது? உடம்பு சரியில்லையா நோன்பு விட்டுருவாங்க, அதை நம்ம கணக்கு வைக்க மாட்டோம், அடுத்த நாள் நோன்பு வைப்போம். ஆனால் எனக்கு அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். எதற்கு? இறைச்சம் அடைய வேண்டும் என்பதற்காக. நமக்கு ஏதேனும் உபாதனை கொண்டோ இல்லை பயணத்தினாலோ நாலஞ்சு நோன்பு மிஸ் ஆயிருக்குமா இல்லையா? அந்த நோன்பை நாம் சரியாக கணக்கிட்டு வச்சிருக்கோமா? எங்கிட்ட இன்னைக்கு அஞ்சு நோன்பு போயிடுச்சுங்க, ரமலான் முடிந்த உடனே அடுத்த மாதம் இந்த நோன்பை நான் வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறோமா? அல்லாஹ் சொல்கின்றான், ஏன் தெரியுமா நீங்கள் அப்படி வைக்கணும், வேறு நாட்களில் நீங்கள் ஏன் வைக்க வேண்டும் சொன்னால் அல்லாஹ் சொல்கின்றான், நீ நோன்பா நோன்பு கடமைதான்ப்பா, நோயில் இருக்கல சிரமப்படாத, உன்னை நான் சிரமத்தெல்லாம் படுத்த மாட்டேன்ப்பா, சிரமப்படாமல் இரு. எப்போ நீ ஆரோக்கியமாக இருக்கிறாயோ அப்போவை பயணத்தில் போறியா, பல்வேறு சிரமங்கள் இருக்கும், சிரமப்படும் பொழுது எனக்காக நீ வருந்தி கொள்ளாத என்று சொல்லி மேலும் சொல்லும் பொழுது கடைசி அல்லாஹ் சொல்கின்றான், வலித்து கப்பிருல்லாஹா, நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்தினதான் அந்த கடமை தப்பா. உன் மீது கடமை, நீ முடியலையா வேறு நாட்களை வை. ஏன் தெரியுமா, உனக்கு நான் நேர்வழி கொடுத்தனா இல்லையா? எத்தனையோ மக்கள் தர்காவுக்கு போறாங்க, தாயத்து கட்டுறாங்க, எதையோ வணங்குறாங்க, அவர்களுக்கெல்லாம் இல்லாத அறிவை உனக்கு நான் கொடுத்தனா இல்லையா? உனக்கு நான் குர்ஆனை கொடுத்தனா இல்லையா? படிச்சியா இல்லையா? படிச்சு என்னை பற்றி தெரியுது, என் அச்சம் வேணும்னு தெரியுது, அதற்காக நான் நோம்புவேன்னு சொல்கிறேன், அதை கணக்கிட மாட்டேன்றியே. கணக்கிட்டு பார்த்து ஒழுங்காக வச்சினா நான் உனக்கு நேர்வழி காட்டுறதுக்காக என்னை நீ பெருமைப்படுத்து, என்னை நீ நன்றி செலுத்து என்று சொல்லும்போது அந்த நன்றியை அல்லாவிற்காக நாம் செலுத்துகிறோமா? அல்லாஹ் தெளிவாக சொல்றாங்க, எனக்கு நீ நன்றி செலுத்தவும் பெருமைப்படுத்தியே ஆக வேண்டும், அதற்காக நோன்பை வைத்தே ஆக வேண்டும் என்று சொன்னா அந்த நிலையை நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம்? நம்ம எல்லாருக்கும் குருட்டு நம்பிக்கை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லியிருக்கான் இல்லையா, நோன்பு வச்சாக்கா ரையான் என்கின்ற சொர்க்கத்தை கொடுப்பான். ஆமா தானே? யாருக்கா மாற்று கருத்து இருக்கா? நோன்பை யார் வைக்கிறாங்களோ ரையான் என்கின்ற சொர்க்கத்து வாசல் யாருக்குங்க? நோன்பாளிக்குப்பா.
சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன் அழகாக கேட்குறான், அம் அசிபத்தும் ததுக்குரு ஜன்னா, எப்பா நீங்க எந்த ஒரு சிரமம் படாம மிக இலகுவாக சொர்க்கம் போக ஆசைப்படுறீங்களா? ஒரு நாள் பட்னியா இருக்கிறாங்க, அல்லாவிற்காக காலை அஞ்சு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிட்றது இல்லை, தண்ணி குடிக்கிறது இல்லை, அல்லாஹ் நினைச்சிட்டே இருக்கிறாக்கா அந்த ஒரு நாள் பசிக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை இலகுவாக கொடுத்துருவானா? ரையான் என்கின்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் கூலி எப்படி கொடுப்பான்? தன்னுடைய கரங்களால் கூலி கொடுக்குறாங்க. அந்த கூலியை ஒரு நாள் நோன்பை, ஒரு மாத நோன்பை நாம் சரியாக வைத்து விடுவோமே ஆனால் அதற்காக அல்லாஹ் கொடுக்கணும்னு சொன்னானா? இல்லைங்க. அந்த நோன்பிலே நீங்கள் அடைந்த இறைச்சம் இருக்குல்லவா, அந்த இறைச்சம் என்பது, அந்த தொழுகை என்பது உங்களுடைய மவுத் வரைக்கும் இருக்குமே ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் ரய்யானை கொடுப்பாங்க. நம்ம நினைச்சிருக்கோம் அல்லாவிற்காக பசித்திருக்கிறவங்க, தாகித்திருக்கிறவங்க, அல்லாஹ் எனக்கு இலகுவாக சொர்க்கத்தை கொடுத்துருவான்றாக்கா நிச்சயம் கிடையாது. எந்த நோன்பை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கினானோ, எந்த நோன்பு மூலியமாக இறைச்சத்தை அடைய முடியும் என்று அல்லாஹ் நமக்கு நினைவுபடுத்தினானோ, அந்த நோன்பை நாம் சரியாக தக்குவாக வைக்கும் பொழுது அதோடைய பயம் இருக்குல்லவா? நோன்பு வைக்கும் பொழுது தண்ணி குடிக்கக்கூடாதுங்க, யாரும் சாப்பிடக்கூடாதுங்க, யாருமே இல்லை, நான் சாப்பிட்டாலும் யாருக்கும் தெரியாது அப்படின்னா கூட திங்காமல் இருக்கிறோமா இல்லையா? ஒரு தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருந்தால் கூட அல்லாஹ் பார்க்குறான் என்ற எண்ணத்தில் தவறு செய்யாமல் இருக்கிறோமா இல்லையா? இந்த சிந்தனை இருக்கு இல்லையா, இது நம்முடைய உயிர் பிரிகின்ற வரைக்குமே இருக்கணும். அல்லாஹ் என்னை பார்க்குறாங்க, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க, நான் தொழுகைக்கு போகணும், மக்களை ஏமாற்றக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும் என்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் கல்புல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அதன் அடிப்படையில் யார் எல் மரணிக்கின்ற வரைக்கும் வாழ்க்கை கழிக்கிறார்களோ அவர்களுக்கு ரையான் என்கின்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் அனுப்புனாக்கா எப்பேற்பட்ட பாக்கியம். மேலும் அல்லாஹ் தூதர் சொல்கிறாங்க, ஒரு தருணத்தில் மெம்பர் படி ஏறும் பொழுது ஆமீன் என்று சொல்லி ஏறுறாங்க. சஹாபாக்கெல்லாம் தொழுகை முடிச்ச உடனே அல்லாஹ் தூதர் கேட்குறாங்க, அல்லாஹ் தூதர் நீங்கள் மெம்பர் படி ஏறும்போது ஆமீன் ஆமீன் சொன்னீங்களா ஏன்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அல்லாஹ் தூதர் விளக்கம் அளிக்கிறாங்க, யார் ஒருவர் ரமலான் மாதம் அடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவர்கள் நரகம் புகுவாரோ அவருடைய மூக்கு மண்ணை கவட்டும். என்ன பொருள்? ஒருத்தர் ரம்லான் மாதம் அடைஞ்சிருச்சுனாக்கா அல்லாவிடத்துல தக்குவாவாக பாவ மன்னிப்பு கேட்டு, இறைவா என்னென்ன பாவங்களை எல்லாம் நான் செஞ்சிருக்கேன் என்று உளப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு அல்லாவிடத்துல பாவ மன்னிப்பு பெறாமல் அவன் நரகம் போவானாக்கா அவனை விட கேடு கெட்டவன் கிடையாது. ஏன் இந்த அளவுக்கு சொல்றாங்க? அல்லாஹ் தஆலா இதுல பல்வேறு சிறப்புகள் வச்சிருக்கிறான். நோன்பு வச்சிருக்க இல்லையா, என் அச்சம் இருக்கு இல்லையா, அந்த அச்சத்தோட நீ செய்த பாவங்களை எல்லாம் என்று மன்றாடி கேளு, இறைவா என் பாவத்தை மன்னி, இறைவா என் பாவத்தை மன்னி என்று அழகிய முறையில் கேளு. அப்படி கேட்டினா உன் பாவத்தை நான் மன்னிக்க தயாராக இருக்கிற, இலகுவாக சொர்க்கம் செல்லலாம். இன்னும் அல்லாஹ் சொல்லும் சொல்லும் பொழுது குர்ஆன்ல, யா அய்யுஹல்லஸீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, தூபு இலல்லாஹி தௌபத்து, நீங்கள் அல்லாஹ்விடத்துல கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு கேளுங்க.
அல்லாஹ்விடத்துல கலப்பற்ற முறையில் கேளுங்க. உளமாற அல்லாஹ்ட்ட உட்காந்து, யா அல்லாஹ் நான் இந்த பாவத்தை பண்ணியிருக்கேன் யா அல்லாஹ், உன்னை தவிர யாருக்கும் தெரியாது யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ மன்னிக்கலனா, அந்த பாவத்தை நீ மன்னிக்கலனா மறுமையில் நான் நஷ்டவாளி ஆயிடுவேன் யா அல்லாஹ் என்று உளமாற உட்காந்து அல்லாஹ்விடத்துல கண்ணீர் வடிச்சு கண்ணீர் வடிச்சு கேட்கும் பொழுது அல்லாஹ் அந்த கல்வை பார்ப்பான், இவன் உண்மையாக பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. வெறுமனே வாய் வார்த்தையில் ஏதோ பாவ மன்னிப்பு பாவ மன்னிச்சு பாவ மன்னிச்சு அப்படி கேட்கல. கல்புல என்ன பாவத்தை பண்ணானோ அல்லாஹ்வோட நினைவு கூர்றான். நினைவு கூர்ந்து, இறைவா இந்த பாவத்தை நீ மன்னிக்கலனாக்கா மறுமையில் நான் நஷ்டவாளி ஆயிடுவேன் இறைவா, என் பாவத்தை மன்னி என்று உளப்பூர்வமாக யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் அழிச்சிருவான். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறாங்க. கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு கேட்டாக்கா உங்கள் பாவத்தை அல்லாஹ் மதி மன்னிச்சுட்டு உங்களுக்கு ஒரு ஜன்னத்து கொடுப்பான். அதில் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், யார் கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு கேட்குறாங்களோ அந்த மக்கள் எங்கே தெரியுமா இருப்பாங்கன்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றா, யௌமல்லா யு யுசுரில்லாஹா நபிஹு, இந்த நபி எங்கே இருக்கிறார்களோ அவர்களோடு இருப்பார்கள். இந்த நபி எங்கே இருக்கிறார்களோ அவர்களோடு இருப்பார்கள். வல்லசீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்கள் எங்க இருக்கிறார்களோ அவர்களோடு இருப்பார்கள் சொல்லும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், கலப்பற்ற முறையில் பாவமன்னிப்பு கேட்டலையா உனக்கு நான் ஒளியை கொடுக்குறேன்ப்பா, அந்த ஒளியின் மூலியமாக நீ மிக இலகுவாக சொர்க்கம் செல்ல முடியும் சொல்லும் பொழுது அல்லாஹ் அங்கே சொல்கின்றான், யக்கூலு, அந்த மக்கள் எல்லாம் சொர்க்கம் போ போயிடுவாங்க. எப்படி தூய்மையான முறையில் அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான். சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லும் பொழுது அந்த மக்கள் சொர்க்கத்துக்கு போன உடனே சொல்லுவாங்களா, யக்கூலு ரப்பனா, எங்கள் இறைவா, அத்திம்லா லனா நூறனா, எங்கள் ஒளியை எங்களுக்கு நீ முழுமையாக்கிட்ட, எங்கள் ஒளியை நீ எங்களுக்கு முழுமையாக்கிட்ட, எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னிச்சிட்ட, எல்லா பொருளுக்கும் ஆற்றல் நீ தான் அல்லான்னு சொல்லுவாங்க. நீ அகிலத்தில் உள்ள அனைத்தின் மீதுமே ஆற்றலுடையவன் நீதான் என்று சொல்லி உளமாற சொல்வார்கள் என்று சொன்னால் நம்முடைய பாவ மன்னிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது? இறைவா என் பாவத்தை மன்னி, இறைவா என் பாவத்தை மன்னி என்று தான் கேட்கப்பே தவிர உளப்பூர்வமாக கலப்பற்ற முறையில் இறைவா நான் இன்னென்ன பாவங்களெல்லாம் செஞ்சிருக்கேன் இறைவா, நான் இந்தந்த தவறுகளாம் செஞ்சிருக்கிறேன் இறைவா, உன்னை தவிர இவற்றை அறிந்தவர்கள் யாருமே இல்லை இறைவா, எனவே நீயே இந்த பாவத்தை மன்னிக்கணும் இறைவா என்று நாம் ரப்பிடத்தில் கலப்பற்ற முறையில் கேட்கிறோமா? அப்படி கலப்பற்ற முறையில் கேட்டாக்கா அல்லாஹ் சொல்றா, எங்க தெரியுமா இருப்ப? நபியோடு இருப்பப்பா, அல்லாஹ்வோட தூதர் இருக்காங்க இல்லையா, அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருப்பப்பா. அந்த மக்களோடு யார் நம்பிக்கை கொண்டாங்களோ, இந்த மார்க்கத்திற்காக பல்வேறு சிரமப்பட்டார்களோ அந்த மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். இந்த ரமலான் மாதத்தில் நீ மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு பெற்று இலகுவாக சொர்க்கமா என்று சொல்கின்றான். எல்லா அமல்களுமே நாம் இந்த உலகத்தை செய்வது எதற்காக என்று சொன்னால் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு ஒரே வழி லா அல்லக்கும் தத்தகூன், நாம் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பது ஒன்றே ஒன்றுதான், வேறு எந்த வழியும் கிடையாது. அவர்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு சொர்க்கத்தை நான் மிக அருகாமையில் கொண்டு வந்து தரேங்க.
சொர்க்கத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமா, எவ்வளோ சிறப்பு இருக்குது தெரியுமா என்பதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி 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 ஆசை காட்டி நம்மை அழைக்கிறான் என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அல்லாஹ் நமக்கு மிக இலகுவான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான். என்ன நினைப்பதற்காக நான் நோன்பு வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த நோன்பு வைக்கும் பொழுது என்ன அதிகமாக நினைக்கிற இல்லையா, நினைக்கிற சிந்தனை இருக்கு இல்லையா, அதை அதிகப்படுத்துவதற்கு குர்ஆன் அதிகமாக படிச்சுக்கோ. குர்ஆன் அதிகமாக படித்து அதில் உள்ளதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்க. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனா வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன விஷயம்தான். ஒரு செய்திக்கும் சம்பவத்திற்கும் நம்ம புரிஞ்சாக்கா நம்ம இந்த மார்க்கத்தை விட்டு விலகவே மாட்டோம். என்னன்னாக்கா ஒரு செய்தி என்னன்னா, ஒரு செய்தித்தாள் நியூஸ் வருது, என்ன, எங்கேயாவது தொலைதூர ஒரு ஊரில் ஒரு பெரிய பாதிப்பு, ஒரு ஐம்பது பேர் மக்கள் இறந்துட்டாங்கன்னு கே கேள்விப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஐம்பது பேர் இறந்துட்டாங்க பாச்சு கஷ்டமாக நினைப்போம். அதே ஐம்பது பேர் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பத்து பேர் மோதிட்டானாக்கா நம்முடைய உள்ளத்தில் எப்படி பாதிப்பு ஏற்படும்? ஐயோ நம்ம குடும்பம் போயிடுச்சே என்று உள்ளத்தில் ஒரு பயம் ஏற்பட்டு நெருடல் ஏற்பட்டு கதறுமா இல்லையா? இதே தாங்க அல்லாஹ்வுடைய வசனங்களை எல்லாம் நாம் செய்தியாக பார்ப்போம்னாக்கா எந்த படிப்பினையும் வராது. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வசனங்களை ஒரு செய்தியாக பார்ப்போம், இது அல்லாஹ் சொல்லியிருக்கான் என்று பார்ப்போம்னாக்கா நம்முடைய கல்புல எந்த பயமும் வராது. அல்லாஹ் சொன்ன ஒவ்வொன்றும் நாளை மறுமையில் நடக்கும். விசாரணை என்பது நிச்சயமாக இருக்கிறது. அந்த விசாரணையில் நான் நிற்பேன், அல்லாஹ் என்னை விசாரிப்பான், என் கணக்கை காட்டுவான், என் தொழுகையை போடுவான், நோன்பை போடுவான், இவையெல்லாம் நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான் என்று அல்லாஹ் சொன்ன செய்திகளை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் இறை பயம் என்பது உண்மையிலே நம்ம கல்புக்கு வரும். அந்த பயம்தான் நிச்சயமாக நாளை மறுமையில் நாம் இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கு இலகுவாக அமையும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்கிதாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.